உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இது Engalnilam, நான் உங்கள் சுகிர்தன். முல்லைத்தீவு கொக்காவில் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஐம்பத்தி எட்டு ஏக்கர் உறுதி காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏனேன் வீதிக்கு அருகாமையிலே தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஐம்பத்தி எட்டு ஏக்கர் உறுதி காணியும் வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி தொடர்பான முழுமையான காணொலியை பார்க்கறதுக்கு முன்னுக்கு இப்போதான் என்னுடைய சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க நாங்கள் காணொலிக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் சரியாக எந்த இடத்துல நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கொக்காவில் சந்தியில தான் நிற்கிறோம். இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொக்காவில் சந்தி. இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே வந்து கொக்காவில் டவர் தெரியுது பாருங்க. இப்படியே நாங்கள் வவுனியா பக்கம் தான் போக போகிறோம். இந்த கொக்காவில் சந்தியிலிருந்து சரியாக ஒரு இரண்டு இரண்டரை கிலோமீட்டர் தூரம் நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து வலது கை பக்கத்தில் வரும். பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், ஒரு ஆமி கேம்ப் ஒன்று, அந்த கேம்பெல்லாம் நீங்கள் கடந்து நேராக போகணும். வவுனியா பக்கம் நீங்கள் போகணும். போனீங்கன்னு சொன்னால் சரியாக ஒரு இரண்டரை கிலோமீட்டர் தூரத்தில், ஒரு இரண்டரை கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டருக்கு உள்ளே தான் வரும். இந்த தூரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஐம்பத்தெட்டு ஏக்கர் உறுதி காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணிக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அரச காணிகளும் இருக்குது, அதே மாதிரி தனியாருடைய அறுதி உறுதி காணிகளும் இருக்குது. முருகண்டியில இருந்து கொக்காவில் வரைக்குமான இந்த இரண்டு பக்கங்களுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காணிகள் வந்து தனியார் காணிகளும் இருக்குது, கலந்த மாதிரி இரண்டு காணிகளுமே வந்து இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தனியாருடைய ஒரு அறுதி உறுதி காணி உண்டு, ப்ரைவேட் லேண்ட் உண்டு. ஆகவே நீங்கள் வந்து இப்படியான காணிகளை வந்து பயப்படாமல் எடுத்து நீங்கள் உங்களுடைய வேலை திட்டங்களை பண்ணைக்கெல்லாம் வந்து ஒரு சிறந்த ஒரு இடமா இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஏனைய வீதிக்கு அருகாமையிலே அமைஞ்சிருக்கிறதால நீங்கள் இந்த ரீச்சா மாதிரியான ஒரு பிளான்ல கூட ஏதாவது ஒன்றை பிளான் பண்ணி நீங்கள் செய்து கொள்ளலாம். அதாவது சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய மாதிரி ஏதாவது நீங்கள் ஒரு பிளான் ஒன்று செய்து நீங்கள் இந்த காணியை வந்து பயன்படுத்தி நீங்கள் செய்து கொள்ளலாம். அப்படி இல்லாட்டி வந்து நீங்கள் இந்த காணியை வந்து தொகையாக எடுத்துட்டு பிறகு நீங்கள் வந்து காணியை வந்து சுத்தம் பண்ணிட்டு நீங்கள் வந்து பிரித்து பிரித்து கூட இரண்டு பரப்புகளாக இரண்டு பரப்புகளாக நீங்கள் வந்து ரியல் எஸ்டேட் மாதிரி வந்து நீங்கள் வந்து பிரித்து பிரித்து கூட வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நீங்கள் அப்படி செய்தால் கூட உங்களுக்கு வந்து இதிலிருந்து நீங்கள் எடுக்கிற விலையிலிருந்து இரட்டிப்பு லாபத்தை வந்து நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காணி வந்து தொடங்கிட்டு இந்த ஏனையின் வீதிக்கு இந்த வலது கை பக்கத்தில் நான் உங்களுக்கு காட்டி கொண்டு வரேன். இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காணி ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காடாக தான் இருக்குது. காடுன்னு சொன்னால் நீங்கள் நினைக்கிற மாதிரி பெரிய பெரிய மரங்கள் எல்லாம் கிடையாது, ஒரு கூடல் காடு மாதிரி தான் இருக்குது. நீங்கள் வந்து ஈஸியாக இலகுவான முறையில் வந்து நீங்கள் வந்து கிளியர் பண்ணி செய்து கொண்டு போகக்கூடிய மாதிரி ஒரு ஒரு அந்த ஒரு கூடல் கா உள்ளுக்குள்ளே ஒரு ஒரு கூரையாக அப்படியான ஒரு கூடல் காடு, சின்ன சின்ன பத்தைகள் அடங்கிய ஒரு காடு தான். நீங்கள் அதனால் பெரிய பெரிய மரங்கள் இல்லை, பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். எங்கேயாவது இடையில பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய பெரிய மரங்கள் இருக்கே தவிர மற்றபடி வந்து ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளேயே நீங்கள் வந்து சுத்தம் செய்தெடுக்கக்கூடிய மாதிரியான ஒரு அளவான ஒரு காடு தான்.
நான் உங்களுக்கு உள்ளுக்கு கொண்டே ஒரு குறிப்பிட்ட தூரம் நான் கொண்டே உங்களுக்கு உள்ளே வந்து காட்டுறேன் எப்படி இருக்குது, அந்த காட்டினுடைய அமைப்பு எப்படி இருக்குன்றதை நான் ஒரு குறிப்பிட்ட தூரம் கொண்டே உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்துட்டோம். வந்து நாங்கள் காட்டுக்குள்ளே நான் கொஞ்சம் நடந்து போய் உங்களுக்கு நான் காட்டுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பகுதியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காணி தான். நல்ல மண், நல்ல மண், நல்ல ஒரு விவசாயத்துக்கு உகந்த தோட்டங்கள் செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு தரையமைப்பு தான். காடை வெட்டி மண்ணை பதப்படுத்தி நீங்கள் தோட்டங்கள் செய்ய வலிக்கிட்டீங்கன்னு சொன்னால் நல்ல விளைச்சல் தரக்கூடிய மாதிரியான ஒரு மண் வளம் தான். இந்த காணியினுடைய எல்லைகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வடக்கு பக்கம் வந்து ஒரு உறுதி காணி அமைஞ்சிருக்குது. மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அரச காணி இருக்குது. இன்னொரு பக்கம் ரயில் பாதை இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்பக்கம் வந்து ஏனையின் வீதி இருக்குது. இதுதான் இந்த காணியினுடைய எல்லைகளாக இருக்குது. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பத்தி எட்டு ஏக்கர் காணி இருக்குது, உறுதி காணி. இது வந்து நாங்கள் போகிறது வந்து டிராக்டர் பாதை தான். பின்னுக்கு வந்து வேறு ஆக்கள் காணிகளும் இருக்குது, தனியார் காணிகளும் இருக்கிறதால அங்கே வந்து டிராக்டர்கள் போய் வாடுறது அந்த பாதை தான் இது. மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் யானைகள் வருமானு நீங்கள் வந்து மனசுக்குள்ளே யோசிப்பீங்க, கண்டிப்பாக வரும். என்னென்னு சொன்னால் இது வந்து கொக்காவில் சைட்டுகளில் வந்து சும்மாவே ஏனையின் வீதிக்கு அருகாமையில் வந்து கா இரவு நேரங்களில் யானை நிற்கிறது தான். யானை எல்லாம் இதுக்குள்ளே இருக்குது, கண்டிப்பாக யானை வரும். ஆனால் உங்களோட உங்களோட காணிகளை வந்து நீங்கள் சுத்தம் செய்து யானைக்குரிய பாதுகாப்பான வேலியை வந்து அமைச்சிங்கன்னு சொன்னால் ஓகே. மற்றபடி காடாக இருந்தால் எப்படியும் யானை வரும் தான். இது யானை வருகின்ற இடங்கள்லாம் கால் தடங்களை வந்து நாங்கள் போகும்போதே பார்க்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது. நீங்கள் வந்து இந்த ஐம்பது ஏக்கர் காணியையும் சுத்தப்படுத்தி போட்டு நீங்கள் யானை வேலி போட்டுட்டு நீங்கள் உங்களுடைய விவசாய திட்டங்களையோ அல்லது நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ், அதாவது சோழருக்கும் இது நல்ல உகந்த காணி, சோழர் திட்டங்களையும் செய்து கொள்ளலாம். ஆகவே நீங்கள் பாதுகாப்பான முறையில் நீங்கள் வந்து வேலி அடைச்சி போட்டு செய்து கொள்ளலாம். யானை வருமா யானை காடாண்டு நீங்கள் வந்து கேட்டுக்கொண்டிருப்பீங்க. கண்டிப்பாக வந்து யானை வரும். காடுன்னு இருந்தால் யானை வரும் தானே. இப்படி தான் இந்த கூடல் காடு மாதிரி தான் இருக்கு பாருங்க. உள்ளுக்குள்ளே பாருங்க, ஒரு நிறைய பத்தைகள் தான் இப்படி நிறைய பத்தைகள்லாம் இருக்குது. இந்த பார்க்க உங்களுக்கு தெரியும் பாருங்க. இது வந்து ஈஸியாக வந்து நீங்கள் வந்து பெக்கோ வச்சு தள்ளக்கூடிய மாதிரியான அங்கங்கே ஒரு கும்பல் கும்பலாக ஒரு பத்தையாக தான் இருக்குது. இடையில வந்து வெளிகளும் இருக்குது, நிறைய இடைவெளிகளும் இருக்குது. ஆகவே வந்து நீங்கள் ஈஸியாகவே இதை வந்து இலகுவாக வந்து நீங்கள் வந்து சுத்தப்படுத்தி கொள்ளலாம். அதுக்கு தான் உங்களுக்கு ஒரு கொஞ்சம் தூரம், குறிப்பிட்ட தூரம் கொஞ்சம் தூரம் கொண்டே காட்டுறேன். ஆக உள்ளுக்கு போக இயலாது. கூடுதலான பாகங்கள் உள்ளுக்கு உள்ளுக்கும் இதே அமைப்பில் தான் இருக்குது. ஆக உள்ளுக்கு போக இயலாது. என்ன ஜான பிரச்சனை, வீடியோ எடுக்க விருப்பம் நான் போய் சேர வேண்டி வந்துடும். <laughs> ஆகவே இவ்வளவும் உங்களுக்கு காட்டக்கூடிய மாதிரி தான் இருக்குது. நீங்கள் மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல காணி உண்டு. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஏக்கர் வந்து இருபது லட்சம் ரூபா சொல்கிறேன். ஒரு ஏக்கர் இருபது லட்சம் ரூபா சொல்கிறேன்.
தொகையாக எடுக்கிறதுக்கு காசு இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து ரெண்டு பேர் மூணு பேர் நாலு பேர் ரெண்டு சேர்ந்து கூட நீங்கள் வந்து எடுத்துட்டு பிறகு நீங்கள் பிரித்து கொள்ளலாம். இப்போ ஐம்பத்தெட்டு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் நீங்கள் ஒரு மூணு பேர் ரெண்டு பேர் சேர்ந்து எடுத்துட்டு நீங்கள் பிரித்து கொண்டு பிரிச்சுட்டு நீங்கள் உங்களோட பிஸ்னஸுக்கு என்ன மாதிரி செய்யணுமோ நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த காணியை இருபது லட்சம் ரூபா அவையர் சொல்றீங்கன்னா, ஆனால் பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விலையாக தான் இருக்குது. நீங்கள் வந்து கதைச்சி பேசி எடுங்க. நான் இதில் ரெண்டு தொலைபேசி இலக்கங்களை தரேன். நீங்கள் வந்து அவரோட கதைச்சி பேசி இந்த காணி சம்பந்தமான முழுமையான விவரங்களை வந்து பெற்றுக்கொள்ளுங்கோ. மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.